அனைவருக்கும் வணக்கம். மனிதர்கள், மனிதகுலம் தோன்றியது முதல் பிறரிடம் தொடர்பு கொள்ள வேண்டும் என்பதற்காக முதன் முதலாக பேசியது சைகை மொழிகள் பேசியது. பின்னர் மொழிகள் தோன்றியது. மொழிகளுக்கு எழுத்து வடிவம் வந்தது. மனிதன் ஒருவரிடமிருந்து ஒருவர் ஒரு தன்னுடைய வார்த்தைகளை சொல்ல வேண்டும் என்று சொல்லும் பொழுது அந்த மொழிகளும் தோன்றியது. தமிழ் மொழியினுடைய தொன்மை பார்த்தோம் என்று சொன்னால் சுமார் 2500 ஆண்டுகளுக்கு முன்பு தோன்றிய மொழி தமிழ் மொழியாகும். தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை பல்வேறு புலவர்கள், அறிஞர்கள், பெரும் புலவர்கள் எல்லாம் சிறப்பாக கூறியுள்ளார்கள். மகாகவி பாரதியார் கூறுகிறார், யாமறிந்த மொழிகளிலே தமிழ் மொழி போல் இனிதாவது எங்கும் காணோம் என்று கூறுகிறார். அவர் அநேக மொழிகளை கற்றறிந்தவர். அனைத்து மொழிகளையும் விட தமிழ் மொழி பேசுவதற்கு எளிதாக உள்ளது மற்றும் அனைவருமே எளிதாக கற்றுக்கொண்டு விடலாம் என்பதற்காக தமிழ் மொழியினுடைய சிறப்பை கூறுகிறார். தமிழுக்கும் அமுதென்று பெயர் என்று பாரதிதாசன் புகழ்கிறார். செம்மொழிகள், பல்வேறு மொழிகள் இந்த உலகத்திலே பேசப்பட்டு வந்தாலும் செம்மொழி அந்தஸ்தை பெற்றது நம்முடைய தமிழ் மொழியாகும். அதிகமாக பேசப்படக்கூடிய மொழிகள் முக்கியமாக செம்மொழியாக திகழ்கின்றது சீன மொழி. அதற்கு அடுத்ததாக தமிழ் உலகமெங்குமே தமிழர்களால் பேசப்பட்டு வருகிறது. இந்த தமிழ் மொழியினுடைய சிறப்புகளை பற்றி ஒரு சிலவற்றை பார்ப்போம். தமிழ் மொழி பேசுவதற்கு, எழுதுவதற்கு மிகவும் எளிமையானது. ஆகையினால் தான் இந்த தமிழ் மொழியை கற்று தாமும் இலக்கியங்கள் படைக்க வேண்டும் என்று வெளிநாட்டை சார்ந்த அறிஞர்கள் பலர் முயற்சி செய்கிறார்கள். குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், திருக்குறளை முதன் முதலில் ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்த ஜி.யு. போப் மற்றும் கால்டுவெல் போன்ற ஆங்கிலேய அறிஞர்கள் எல்லாம் தமிழ் மொழியினுடைய விருப்ப, தமிழ் மொழியினுடைய எளிமை மற்றும் அதனுடைய நடையை புரிந்து கொண்டு தங்கள் தமிழை கற்றுக்கொண்டு சில இலக்கியங்களை படைத்தார்கள். லத்தீன் மொழியிலிருந்து வந்த கான்ஸ்டன்டைன் ஜோசப் பெஸ்கி என்று அழைக்கப்படக்கூடிய வீரமாமுனிவர் தன்னுடைய பெயரை, அந்த லத்தீன் மொழியில் இருந்த பெயரை, தன்னுடைய பெயரை வீரமாமுனிவர் என்று மாற்றிக்கொண்டார். நம்முடைய தமிழ் இலக்கியங்களால் போன்று தேம்பாவணி என்ற ஒரு நூலையும் நமக்கு படைத்து தந்தார். தமிழ் இலக்கியங்கள் பல்வேறு விதமான சாதனைகளை புரிந்துள்ளது. நமக்கு சங்க இலக்கியங்கள் பல்வேறு விதமான நூல்களை நமக்கு தந்துள்ளார்கள். பத்து பாட்டு, எட்டு தொகை, 18 கீழ்கணக்கு நூல்கள், 18 மேல்கணக்கு நூல்கள் மற்றும் பல்வேறு விதமான இலக்கியங்கள், சிற்றிலக்கியங்கள் மற்றும் பேர் இதிகாசங்கள் போன்றவற்றையெல்லாம் தமிழில் படைத்துள்ளார்கள்.
பெண்பாற் புலவர்களும் அந்த ஆண் புலவர்களுக்கு ஈடாக பல்வேறு விதமான பாடல்களை புனைந்துள்ளார்கள். புலவர்களும் அரசர்களும் கூடி தமிழ் சங்கம் வைத்து தமிழை வளர்த்தார்கள். இந்த நம்முடைய இந்திய அரசாங்கத்தினுடைய ரூபாய் நோட்டுகளிலே அங்கீகரிக்கப்பட்ட 14 மொழிகளில் ஒன்றாக தமிழும் திகழ்கிறது. தமிழ் எளிமையானது, சிறப்பு வாய்ந்தது. தமிழை பற்றி புகழ்வதற்காக ஒரு பாடலை பாடுகிறேன் உங்கள் முன்னிலையில். தமிழ்நாட்டு, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பேசும் தமிழ் மொழியை அறிந்தவர்கள் அமுதம் என்று சொல்வார்கள் சின்ன தம்பி. இதை அறிந்து நீயும் பயில வேண்டும் செல்ல தம்பி. தமிழ்நாட்டு, நம்ம தமிழ்நாட்டு மக்கள் பேசும் தமிழ் மொழியை அறிந்தவர்கள் அமுதம் என்று சொல்வார்கள் சின்ன தம்பி. இதை அறிந்து நீயும் பயில வேண்டும் செல்ல தம்பி. உயிரெழுத்து 12, உயிரெழுத்து 12, மெய்யெழுத்து 18, உயிர்மெய் எழுத்து 216 செல்ல தம்பி. இன்னும் ஆய்த எழுத்து ஒன்று உண்டு சின்ன தம்பி. 247 எழுத்துக்களை கொண்டதுதான் அமுதம் என்னும் தமிழ் மொழியாம் சின்ன தம்பி. இதை அறிந்து நீயும் பயில வேண்டும் செல்ல தம்பி. கசடதபற வல்லினமாம், ஏ கசடதபற வல்லினமாம், யரள பளல மெல்லினமாம், ஞயன நமன இடையினமாம் சின்ன தம்பி. நாம் எல்லோரும் ஓரினமாம் செல்ல தம்பி. நாம் எல்லோரும் ஓரினமாம் செல்ல தம்பி. இத்தகைய தமிழிலும் மிக சிறந்த சிறப்புகளை கொண்ட தமிழ் மொழியினை